தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் அம்மா அம்மா அம்மா.
தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் இறைவன் உண்டோ அங்கே. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே?
தெய்வம் இருப்பது இங்கே. பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சோ பொய்யில் வளர்த்த காடு.
பொன்னோ பொருளே நிறைந்தவர் நெஞ்சும் பொய்யில் வளர்ந்த காடு.
என்னும் எழுத்துமோ நிறைந்தவர் நெஞ்சோ இறைவன் திகழும் வீடு.
என்னும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சும் இறைவன் தந்த வீடு.
தெய்வம் இருப்பது இங்கே, அது இங்கே, வேறெங்கே? ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணோ ஆலய வழிபாடில்லை.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆளையே வழிபாடில்லை.
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் இருப்பதுண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை உணர்ந்தால் ஏற்கும் உனது தொண்டு.
தெய்வம் ஏற்கும் உனது தொண்டு. தெய்வம் இங்கே, அது இங்கே, வேறெங்கே? நன்றி உணர்ந்தவர் இங்கே, தெய்வம் அங்கே. நன்மை புரிந்தவர் இங்கே, தெய்வம் அங்கே. அருள் உள்ளவர் இங்கே, தெய்வம் அங்கே. தெய்வம் இருப்பது இங்கே. பெற்றதாய்தனை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகமதை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடலே மறந்தாலும், கற்றக நெஞ்சம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பட மறந்தாலும், நற்றவத்திலே உள்ளிருந்தோங்கு நமசிவாயத்தை நான் மறவேன் என்பதைப் போல அப்பேற்பட்ட பரந்தாமனின் அருளாலும் பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரரே ஆயிரம் கொழுந்தே என்றும் இச்சுவை நவரை யான்போ இந்திர லோகம் ஆளும் அச்சுவை வெறும் வேந்தேல் அரங்கமா நகுரலானேன் என்பார். பெருமாளும் நல்ல பெருமாள், அவர்தம் திருநாளும் நல்ல திருநாள். பெருமாளும் நின்ற இடத்திலே இராமையால் பெருமாளை அதோ கருட பகவான் என்னாலும் பெருமாளை தூக்கி செல்வார். ஒரு புண்ணிய ஆத்மா இறந்து விட்டால் கருடன் மேலே அந்த புண்ணிய ஆத்மாவுக்கு ஆசீர்வாதம் தருவார். அது சமீபத்தில் நடந்தது, நமக்கு எல்லாரும் பார்த்தோம் அந்த காட்சியை. புரட்சி கலைஞர் அவர்களுக்கு அவர் இறந்த பொழுது வானத்திலே அந்த கருடாழ்வார் வட்டமிட்டு அந்த தீர்க்க தரிசனத்தை தந்த ஒரே ஒரு மனிதன் யார் என்றால் அது புரட்சி கலைஞர் ஐயா விஜயகாந்த் அவர்களுக்குத்தான். அந்த காட்சியை நாம் எல்லாம் கண்டு வியந்தோம். ஒரு மனிதன் எத்தனை நாள் வாழ்ந்தோம், இருந்தோம், இறந்தோம் என்பது பெரிதல்ல. இறக்க போனாலும் சிறக்க போ, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை சங்கு சுட்டாலும் மென்மையை தருங்கிற தன்மையிலே அந்த உள்ளம் எப்பேற்பட்ட உள்ளம், கருப்பு எம்ஜிஆர் அவரை சொல்லுவாங்க எல்லாரும். அப்பேற்பட்ட புண்ணிய ஆத்மா. அவருக்காக அந்த சர்க்கரை தேவன் என்ற திரைப்படத்தில் இருந்து அஞ்சரையில நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன், கலைஞன் பெயரும் சொல்ல, புரட்சி கலைஞர் பெயரும் சொல்ல, உன்னை போற்றுகின்றேன் என்னாலும் ஒரு ஆத்மா இறந்து விட்டால் மீண்டும் ஒரு புண்ணிய ஆத்மா அதன் வழியிலே நமக்கு அப்புறம் வரும் என்பார்கள். அந்த மாதிரி வரக்கூடிய அந்த ஆத்மா என்னாலும் சாந்தி அடைய வேண்டும். தனக்கு உணவு எப்படி 16 வகை பதார்த்தத்தோடு இருக்கிறதோ அதே போல எல்லாருக்கும் இருக்கணும் என்ற எண்ணம் கொண்ட அந்த மாபெரும் கலைஞன் என்னாலுடைய ஆத்மா சாந்தி அடைய நல்ல வெள்ளிக்கிழமையிலே அம்மாவும் வாசலிலே பாட்டெடுத்தேன் உங்கள் பெயரை சொல்ல காளியம்மா வாழ்த்திடத்தானே, காந்தாரியம்மா உன் மகள் நானே.
நல்ல வெள்ளிக்கிழமையிலே அம்மா உன் வாசலிலே ஒரு பாட்டெடுத்தி உந்தன் பெருமை சொல்ல.
அந்த பூத்ததுக்கே நீ சூடிக்கொள்ள ஆலை கரும்பாக நாம் போடலாம், ஆத்தாரிதானே தாராக்குது. பாறை பாகாக நாம் காய்ச்சலாம், அம்மா அருளாலே இனி பார்க்குது. செய்தொழில் நேர்த்தியுடன் செய்திட வேண்டும் என்று அக்கறை காட்டுகின்ற புரட்சி கலைஞர் என்று ஊர் மதிக்க ஏமிரங்க வாழ்வதெல்லாம் உன் அருளால் தானே.
அந்த வெள்ளிக்கிழமையிலே
அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தே
உந்தன் பெருமை சொல்ல,
வண்ண பூத்தெடுத்தே
அது சூடிக்கொள்ள.
இங்கே நான் கொண்ட கைராசியே அம்மா நீ தந்த அருளாசியே என்றும் என்னை காக்கும் மகராசியே வாழ்வு நான் உந்தன் உபதேசமே. பிள்ளைகள் மேன்மைக்கெல்லாம் பெற்றவள் தேவியடா, அக்கறை சேர்வதற்கு அன்னைதான் கோவியடா. காலமெல்லாம் காமனுக்கு தாயிருக்க காலைகளே.
அந்த வெள்ளிக்கிழமையிலே
அம்மாவும் வாசலிலே பாட்டெடுத்தே
உந்தன் பெருமை சொல்ல,
ஆரியம்மா வாழ்த்திடத்தானே, காந்தாரி அம்மா உன் மகன் நானே. இளமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தே உந்தன் பெருமை சொல்ல வண்ண பூ தொடுத்தே நீ சூடிக்கொள்ள. சூப்பர், அருமை அருமை, அற்புதமான காலம். நடுமுதலை குழு கருப்பைய மகள் தங்கம் அவர்கள் அன்பளி படைத்திருக்கிறார்கள். அந்த உள்ளத்திற்கு பணிவான நன்றி. சரி, பாடிக்கு நன்றி. வைதேகி காத்திருந்தால் திரைப்படத்தில் இருந்து ஐயா புரட்சி கலைஞருடைய பாடலை பாடச் சொல்லி காத்திருந்து இந்த பாடலை பாடச் சொல்லி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பாகவும் அன்னாருடைய இரங்கலை தெரிவிக்கும் விதத்திலே ரூபாய் 501 அன்பளிப்பு அளித்து நல்லாசி வழங்கியிருக்கக்கூடிய அன்பு மேடைகளுக்கு நன்றி, நன்றி. புரட்சி கலைஞர் ரசிகர்களுக்கு நன்றி. மனமார்ந்த வணக்கம், வணக்கம். சரிப்பா, சரிப்பா, நன்றி, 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 நன்றி. பாருங்க, பாருங்க தம்பி. சரி, கண்டிப்பா, கண்டிப்பா. ஆக நாதன் என்ற பெயர் கொண்டேன்.
ஜெய ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ஹோட்டல் உரிமையாளர் சூ சென்டர் பாசத்துக்குரிய அன்பு அவருடைய குடும்ப சார்பாக அவருடைய சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
இந்த அற்புதமான ஒடுக்க இழந்தவன் கை போன்ற அங்கே இடுக்கண் கலைதான் நட்பு என்பார் தெய்வ புலவனுடைய அந்த குரலுக்கு ஒப்ப இந்த அற்புதமான கதராடையை இன்றைக்கு முதன் முதல்ல முடிஞ்சா தைப்பொங்கல், தைத்திருநாள், ஆண்டுக்கு ஆண்டு தேடிக்கு தேடி ஆயிரம் இருக்கிற சுபதினம் அடுத்தவர் நலனை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம் என்பார்கள். ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போது சிறப்போடு வாழ்கின்றார். எல்லோரும் அப்படி வாழ முடியாது, குறிப்பிட்டவர்களை தான் அப்படி சொல்ல முடியும். வாடி பயிரை கண்டபோதெல்லாம் மனமாடி நின்ற வள்ளலாரை சொல்லலாம். புத்தன் பிறந்து போதனை தந்ததினால் இந்த பூமிக்கு ஒரு பெருமை வந்தது. வள்ளுவன் பிறந்ததினால் வள்ளுவன் தன்னை உலகிற்கு வந்து வாழ்ந்து கொண்ட தமிழ் மண்ணிலே வள்ளுவனுக்கு பெயர் வந்தது. இறக்க போனாலும் சிறக்க போன மாமனிதர்கள் வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் அப்பப்ப நடக்கும். அது நடக்கும் பொழுது இந்த அற்புதமான காலமுதலே எங்களுக்கெல்லாம் இந்த நல்ல வேளையிலே இந்த தைப்பூச நல்லாளிலே எனக்கும் என்னை சார்ந்த கலைஞர்களுக்கும் இந்த பருத்தியால் அணிவித்த மாபெரும் இந்த கிராமம் ஆடுபோல் தலைத்து அருகுபோல் வேறொன்று என்னாலும் இந்த மக்கள் நோயில்லாத வாழ்வும் குறைவற்ற செலவு கொண்டு வாழ வேண்டும் என்று இந்த விழாவை நடத்தக்கூடிய அன்பு உள்ளங்களின் சார்பாகவும் எனது அருமை உடன்பெறுவார் சகோதரன் திண்டுக்கல் NS நகர் முனியாண்டி விலாஸ் உரிமையாளருமாகிய எனது அருமை தம்பி பாண்டி பிரதர் சார்பாக எனக்கு ரூபாய் 201 அன்பளிப்பு அளித்து நல்லாசி வழங்கியிருக்கக்கூடிய எனது அருமை அன்பு ரசிகன் பாண்டி அவர்களுக்கும் அவரை சார்ந்த எனது அருமை தம்பி அவர்களுக்கும் எனது பணிவான நன்றி. வணக்கம், வணக்கம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நாம் படிச்சா நிம்மதியாகுமடி, நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து
பூவிழி நோகுதடி. நேற்று வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நாம் படிச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. முக்குளிச்சு நான் எடுத்தேன் முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே. வச்சதிப்ப காணாம நானே தேடுறேன், ராத்திரியும் தூங்காம ராகம் பாடுறேன். நான் படிக்கும் மோகனமே, நான் வளர்த்த சீதனமே,
படித்து மோகனமே சீதனமே.
தேன்வடித்த பாத்திரமே, தென்மதுரை பூச்சரமே, உள்ளவும் புண்ணாச்சு காரணம் என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
பொத்திருந்து பொத்திருந்து
புவி நோகுதடி.
ஆடா படிக்கும் காடா கருப்பா
வந்தது வந்தது தானா வந்து
வந்துடு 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 வந்துடு. நீரு மேல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலோ அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீங்காது நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியினை சூடேற்றி நீதான் வாட்டுற, ஆள விட்ட கண்கருப்பா ஆட்டுகிற மனசு, யாரை விட்டு தூது சொல்லி நாளறிஞ்ச உன் மனசு, உள்ளமும் புண்ணாச்சு காரணம் என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து
பூவிழி நோகுதடி.
நேற்று வர நாம் படிச்ச ஆசைகள் மேகுதடி, நீ இருந்தே நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, பூவிழி நோகுதடி, பூவிழி நோகுதடி. நன்றி நன்றி நன்றி. ஆக யாரும் எனக்கு பகையில்லை, எவரும் சூழ்ச்சிக்கு விடைமையில்லை. நல்ல பக்கமேளா, நல்ல அற்புதமான ஒரு அமைப்பு, நல்ல ஒரு கலை அரங்கம், குரு பகவானின் பார்வை ஓங்கி இருக்கக்கூடிய அற்புதமான காலம். ஆக அப்பேற்பட்ட தன்மைகளை மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்காக மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். தெய்வத்தை பார்த்து மனிதன் பாடியது திருவாசகம். தெய்வம் இறங்கி வந்து மனிதனுக்காக சொல்ல வந்தது பகவத்கீதை. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வினாலும் என்றோ ஒரு நாள் தர்மம்தான் வெல்ல வேண்டும் என்பார்கள். அதே போல வாழ்க்கையில மனிதனுக்கு பிரச்சனை இல்லாத மனுஷன் உலகத்துல யாரும் கிடையாது. மனிதனாக பிறந்தால் பிரச்சனை இருந்தால் தான் அது வாழ்க்கை. வாழ்க்கை கண்ணதாசன் சொன்னதை போல வாழ்க்கையில ஆயிரம் இருக்கும், இன்பமும் இருக்கும், துன்பமும் வரும், மாறி மாறி. அந்த வாழ்க்கை மாறி மாறி வருவதனால்தான் ஒரு நேரம் துன்பம் வருது, ஒரு நேரம் இன்பம் வருது மனிதனுக்கு. என்னைக்கு இன்பமா இருந்தால் அதுல பெருமை இருக்குமா? வருஷம் போற நாடு ஆடிக்கிருந்தா நல்லா இருக்குமா? நமக்கு 6 மாதம் ரெஸ்ட் இருந்தா தானே நல்லா இருக்கும். அதே போல அது இல்லை இல்லை அந்த மாதிரி வாழ்க்கையில என்ன மாதிரி சோதனை யாருமே இல்லை. என் தம்பி பாண்டி சொன்ன மாதிரி இவ்வளோ பெரிய ஆப்ரேஷனுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இன்னும் தொழில் பண்ணுறீங்கன்னா அது இறைவனுடைய அருள் அப்படின்னு தம்பி சொல்லுவார் பாண்டி. பாடுவோம் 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 தம்பி. அப்படி சொன்ன மாதிரி வாழ்க்கையில் எனக்கு ஒரு சோதனை தான். 1.5 மாசமாக என்னுடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, குடல் வாழ்வு பருளாகி இன்னும் ஆஸ்பத்திரியில் தான் இருக்காங்க, ஐசி வார்டில் வச்சிருக்கு. அந்த துன்பத்தோட இப்போ நான் இந்த இடத்துக்கு நாடகத்துக்கு வந்திருக்கேன்னா நமக்கு வரக்கூடிய துன்பத்தை பிறரிடம் சொல்லாதேம்பாங்க. இருந்தாலும் வாழ்க்கையில் மனிதனுக்கு சலனம்னு வரும் பொழுது இந்த துன்பங்களையெல்லாம் சொன்னா என்ன ஆகும்னா மனதில் உள்ள பாரம் குறையும் அப்படி என்பதற்காகத்தான் இதை சொல்லுகின்றேன். எங்க அண்ணன் ஆதிசாரன் கூட உடன்பிறப்பு ஃபோன் பண்ணி கிடைச்சு, அண்ணே 6 மணிக்கு வந்துருங்கன்னு. வந்துருங்க தம்பி, எத்தனை ஃபோன் பண்றது அண்ணே ஆதீஸ்வரன்.
ஆமாம், ஏன்னா 1.5 மாதமாக என் மனைவிக்கு குடல் வாழ்வு சரியில்லாமல் அதை அப்படியே எடுத்துட்டு இப்போ வேறு வாழ்வு பிளாஸ்டிக்கில் வச்சிருக்கு. இந்த துன்பத்தில் என்ன பண்ணுறது? நம்ம பாக்கு வெத்தலை வாங்கிட்டோம்னா அதை வாங்கி கண்ணியமாக அதை காப்பாற்றணுமா இல்லையா? அதனால நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அதே மகள்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி எனக்கு இந்த ஆப்ரேஷன் வந்தப்போ, கேன்சர் ஆப்ரேஷன் வந்தப்போ என் பிள்ளைங்க தான் என்னை பார்த்துச்சு. அந்த மாதிரி பிள்ளைகள் நமக்கு தெய்வம் மாதிரி பிள்ளைகள் இருக்குது. அந்த பிள்ளைகள்னால தான் அன்றைக்கி மலஜலம்லாம் அள்ளி போடுறதுனா பிள்ளைகளை பெற்ற பிள்ளை தானே பார்க்கும், வேறு யாரும் பார்ப்பா? எப்படி விஜயகாந்த் ஐயாவை பெற்ற 2 பிள்ளையை தான் பார்த்துச்சுங்க, லெட்டின் போக முடியாத அவர்னால. ஆக வெளிநாட்டுக்கு அங்கே அவரை பார்க்காத டாக்டரே கிடையாது. வெளிநாடுகளுக்கெல்லாம் கொண்டு போய் பார்த்தாங்க. அங்கேயும் அவர் மலஜலத்தையெல்லாம் பிள்ளைங்க எங்கள் அப்பா அப்படிங்கிற ஒரு பாசத்தோடு அந்த மலஜலங்களை எல்லாம் சுத்தம் பண்ணி அவருக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை வழிவிடைகளும் செய்தார்கள். எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. இருந்தாலும் விதி அப்படின்னு ஒன்று இருக்கும்போது அதை மாற்ற யாருனாலும் முடியும். உங்களுக்கு அதுதான், எனக்கு அதுதான். அந்த மாதிரி முந்தா நாள்லாம் என் மனைவி இருப்பான்னு சொல்லவே இல்லை. அப்படியே ரத்தம் ஆசனவாய் வழியாக ஒரே ரத்தம் பிளட்டாக போய்கிட்டே இருந்துச்சு. டாக்டர் எல்லாருக்கும் சொல்லிருங்க, தகவல் சொல்லிருங்கன்ட்டார். அப்புறம் வந்து மறுநாள் காலையில் பார்த்தா அது பிளட் அப்படியே நின்றுச்சு. நின்ற உடனே இப்போ குளுக்கோஸ் ரத்தம்லாம் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அவர் 10 பேர் ரத்தத்தை கொண்டாந்து அதை செலுத்திக்கிட்டே இருக்கிறக்க போய்கிட்டே இருந்துச்சான். அந்த மாதிரி புரட்சி கலைஞர் நினைக்கும் போது என் மனைவி ஞாபகம், மனைவி நினைக்கும் போது அவர் ஞாபகம். இப்படிலாம் வந்து வாழ்க்கையில் இப்படித்தான் இன்பம் துன்பம் வரும் போல அப்படிங்கிறதுக்காக தான் கண்ணதாசன். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும்.
வந்த துன்பம் எது வந்தாலும் பாடி நின்றார்.